தங்கப்பிள்ளைகளா, வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை அமாவாசை. இந்த அமாவாசை தினத்துல நம்ம கோவில்ல மகாயாகம் நடக்குது. அந்த நடக்கும் பொழுது வரக்கூடிய தங்க பிள்ளைகள் வந்து பச்சை ஆடை அணிஞ்சுக்கிட்டு பச்சை துணி ஒருவா நாணயத்தை போட்டு இங்கிருந்து அம்பாளை கொண்டு போய் போட்டோ வழிபாடு செய்யும் பொழுது அம்பாள் 12 நாட்கள்ல வேண்டுதல் நடத்தி கொடுக்குறாங்க. அதை நீங்க பல சாட்சிகள் நீங்க பார்த்துட்டு தான் இருக்கீங்க. அது போல உங்களுக்கு நடக்கணும் அப்படின்னா பச்சை துணியில ஒரு ரூபா காயினை முடி போட்டு கொண்டு வந்து பச்சை ஆடை அணிஞ்சுக்கிட்டு மகாயாகத்துல கலந்து உங்க வேண்டுதலை அம்பாள் கிட்ட சொல்லி பூஜை போட்டு வழிபாட்டு எப்படி செய்யணும் நான் சொல்லி கொடுப்பேன். அதனால மகாயாகத்துல கலந்துங்க. தீரா பண பிரச்சனை, தீரா உறவு பிரச்சனை, குழந்தை பாக்கியம் இல்ல அப்படின்னு என்ன பிரச்சனை இருந்தாலும் அம்பாள் வந்து 12 நாட்கள்ல தீர்வு கொடுக்குறாங்க. அதனால வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை மகாயாகத்துல எல்லாரும் கலந்துக்கணும். வரக்கூடியது பச்சை ஆடை அணிஞ்சுக்கிட்டு பச்சை துணியில ஒரு ரூபாய் காயினை முடி போட்டு கொண்டு வாங்க. உங்க பேரு?
என் பேர் வந்து சைலப்பன். நான் தென்காசி மாவட்டத்திலேருந்து வரேன்.
சரி, அம்பாள் நாணயம் வாங்கி என்ன செஞ்சு கொடுத்தாங்க?
அம்பாளுக்கு அம்பாள் அந்த மாதிரி ஆன்லைனில் அம்பாள் பார்த்தேன். இந்த மாதிரி கோயில் போனவங்க எல்லாமே சொன்னாங்க, நல்லதாக இருக்குன்னு சொன்னாங்க. நானும் நம்பி அந்த அம்மாட்ட வந்து ஒரு ஆன்லைனில் தான் நாணயம் வாங்கி வழிபாடு பண்ணேன்.
சரி,
எனக்கு வேலை கிடைக்கணும்னு நினச்சி தான் அது அந்த வேலை நான் கழுத்தில் போட்டுட்டு தான் வேலைக்கு போனேன். இப்போ இப்போ டீமில் டாப் பெர்ஃபார்மராக இருந்துட்டு இருக்கேன். எனக்கு
டாப் இருக்கீங்க. அம்பாளுக்கு நன்றி சொல்லிடுங்க.
ரொம்ப நன்றி. நான் 1.5 வருஷமாக இதில் நல்லா ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். இப்போவும் எந்த ஒரு பிரச்சனையும் அதில் இல்லை, நல்லா போயிட்டு இருக்கு. நல்லா.